அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு விஷயத்தையும் வலப்பக்கம் பார்க்காம இடப்பக்கம் பார்க்காம நடுவில் நின்று மையமாக பார்ப்பதுதான் நம்முடைய கொள்கை என்று மக்கள் நீதி மையத்தை ஆரம்பித்த kamal haasan அவர்கள் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவில் இன்னைக்கு ஆழ்வார்பேட்டையில தன்னுடைய தொண்டர்களை திரட்டி உரையாற்றிருக்காரு. அந்த பேச்சை கேட்ட எல்லாருக்குமே கமல் மேல சின்ன ஒரு என்ன சொல்றது ஒரு பரிதாபம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா 20 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கட்சியை நான் தொடங்கியிருந்தேன்னா இப்போ நான் நிற்கிற இடமே வேற, ஆனால் இப்போ நான் இங்கே நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கமல் பேசியிருந்தார். அது இல்லாமல் அவர் முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். இந்த 8 ஆண்டு கால அனுபவத்தில் கமல் கற்றுக்கொண்ட பாடமாக நான் அதை பார்க்குறேன். அவர் யாருக்கு சொன்னார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரசிகன் வேறு வாக்காளன் வேறு என்பதை தான் நான் புரிந்து கொண்டேன். ஏன்னா இன்னைக்கு கமலஹாசனுடைய படங்க பார்க்காத, கமலை பிடிக்காத ஆட்கள் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. தமிழ்நாடுடைய எல்லா வாக்காளரும் கமல் படத்தை பார்த்துருப்பாங்க, கமலை கொண்டாடி இருப்பாங்க. சமீபத்தில் வந்த விக்ரம் படத்துடைய படத்தை பார்க்காத ஆட்கள் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு kamal haasan தேர்தலில் அதிகபட்சமாக அவர் எடுத்த வாக்கு 15 லட்சம் வாக்கு தான். கடைசியாக 2019 21ல் அது அப்படியே 12 லட்சமாக குறைஞ்சது. அதுக்கப்புறம் 24ல் திமுக கூட ஐக்கியமாகி இப்பொழுது ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தார். அதுவும் கொடுக்க முடியாது. சட்டமன்றத்தில் வேணா ஒரு சீட்டு 2 சீட்டு தர்றோம்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்து வச்சிருக்காங்க. அதாவது சட்டசபையவே கைப்பற்றணும்னு கனவோடு இருந்த kamal haasan அவர்கள் சட்டமன்றத்தில் நாம உள்ள போவோம் 2026லன்னு சொல்ற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்காரு. கமலஹாசனுடைய அரசியல் தோற்று போனதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா கமல் இந்த ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ரசிகன் ஒருபோதும் வாக்காளனா மாற மாட்டான். ரசிகனால எதையும் தீர்மானிக்க முடியாது. ரசிகனை வச்சு நம்ம என்ன செய்யலாம்னா பறவை காவடி எடுக்கலாம், மொட்டை போட வைக்கலாம், ரசிகனை வச்சு தேட்டர் வாசல்ல தேங்காய் விடலை போட வைக்கலாம், இந்த வெள்பூசணியை உடைக்க வைக்கலாம், தேட்டர் வாசல்ல போஸ்டர் அடிக்கலாம், பேனர் கட்டலாம், கட் அவுட் கட்டலாம், அதுக்கு பால் அபிஷேகம் அடிக்கலாம், பீச் அடிக்கலாம், இப்படி பல வேலையை பார்க்கலாம். ஆனால் ரசிகனை வச்சுக்கிட்டு முதலமைச்சராக முடியாதுங்கிற விஷயத்த kamal haasan நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி, கம்பை வச்சு சுழட்டி, சாட்டையால் சுழட்டி, சிலம்பத்தால் சுழட்டி அடித்த மாதிரி விஜய்க்கு சொல்லியிருக்காரு.
என் அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டது, ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு.
இது வாக்காளர்கள் கூட்டம் என்றே வைத்துக் கொள்வோம். இதை விட பெரிய கூட்டத்தை நான் இதே தெருவில் பார்த்திருக்கிறேன்.
2018 ஆரம்பிச்சு 2025 ரசிகன் வேறு வாக்காளன் வேறு, ரசிகனை வச்சுக்கிட்டு நாட்டை ஆள முடியாது, ரசிகனை வச்சுட்டு முதலமைச்சராக முடியாது, ரசிகனை வச்சுட்டு ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு 8 வருஷம் கழிச்சு கமலுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் 8 மாசத்துல, இன்னும் 8 மாசத்துல விஜய்க்கு தெரியும். 2018 ஆரம்பிச்சு 25க்கு தான் கமலுக்கு புரிதல் வந்திருக்குது, புத்தி வந்திருக்கு. ஆனால் 2026 விஜய்க்கு அந்த புத்தி வரும், புத்தி வர வைப்போம். ஏன்னா இந்தியா முழுக்க இன்னைக்கு பிக்கஸ்ட் ஸ்டார் அப்படின்னா மெகாஸ்டார் சிரஞ்சீவி. சொல்ல போனால் அதாவது இந்தியாவிலே பெரிய மாநிலம் ஆந்திரா, அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறம், அதிக அதிக மக்கள் பேசப்படும் மொழி தெலுங்கு மொழி, பெரிய கம்யூனிட்டியும் கூட சிரஞ்சீவியோட கம்யூனிட்டியாகவும் சரி. அப்படிப்பட்ட சிரஞ்சீவியால் அங்கே அதிகாரத்துக்கு வர முடியல. அதிகபட்சம் எம்எல்ஏக்களை பிடிக்க முடிஞ்சது, எம்பிக்களை பிடிக்க முடிஞ்சது, ஓட் ஷேர் பண்ண முடிஞ்சது. அவரே கட்சியை கலைச்சிட்டு ஒருத்தர் செருப்பை கழட்டி எறிஞ்சான் சிரஞ்சீவி மேலே நிற்கும் போது. அதோட டேய் எப்படி இருந்தவன்டா தேட்டரில் எனக்காக நீ என்னடா பண்ணுவீங்க? அதாவது நம்ம ஊரில் அந்த மாலை கட்டுற கலாச்சாரம் கிடையாது. ஆந்திரா கர்நாடகாவில் மாலை கட்டுற கலாச்சாரம் உண்டு. நம்ம ஊரில் வெறும் பேனர் கட்டுவாங்க, போஸ்ட் அடிப்பாங்க, அதிகபட்சம் கட் அவுட் வைப்பாங்க. ஆனால் ஆந்திரா கர்நாடகா போனீங்கன்னா மலர்களால் சுடப்பட்ட மாலை, இந்த ராட்சத மாலைகளை ஜேசிபி கிரெயினில் தூக்கிட்டு வந்து டன் கணக்கில் பூக்களை கொண்டு பூக்களால் அலங்கரிப்பாங்க தேட்டரை. அது இன்னைக்கு வரைக்கும் ஆந்திராவிலையும் கர்நாடகாவில் இருக்குது. அதுவும் ஆந்திராவிலாம் சிரஞ்சீவி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அன்னைக்கு தான் தீபாவளி, அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து சங்கராந்தி, ஒட்டுமொத்தமான பண்டிகையும் அவனுக்கு அதுதான். அது பெரிய ஹாலிடே சிரஞ்சீவி படங்கிறது. அப்படிப்பட்ட சிரஞ்சீவியை திரையரங்களை கொண்டாடிய ஒருத்தனை மக்கள் தெருவில் இறங்கும் போது செருப்பை கழட்டி எறிஞ்சான். செருப்பு வந்து மேடை விழுந்துச்சு, தூக்கி போட்டார், வீட்டுக்கு போனார், கட்சியை கலைச்சார். ஏன்னா புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடியவன், கேரியரோட உச்சத்தில் இருக்கவன், கேரியர் டிஃபன் பாக்ஸோட உச்சத்தில் இருக்கவன், அவன் கைத்தட்டு விசில் சத்தம், தளபதி வாழ்க, அது வாழ்க, இது வாழ்க அப்படின்னு சொல்லி கொண்டாடுறதுனால ஏச்சு பேச்சுக்களை தாங்க முடியாது. ஏச்சு பேச்சுக்களை தாங்க, அதாவது வெளிப்பட சொல்லலாம், நம்ம இந்த அல்லு சில்லு இந்த இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் ப்ரோ அப்படின்னு சொன்னால் கூட உள்ளுக்குள்ளே அல்லு கலந்துக்கிட்டு இருக்கோம். ஆஹா முட்டை எரிஞ்சிருவாங்களோ, ஒய் பிரிவை குர்றா அப்படிங்கிற மாதிரி. எத்தனை தான் ஒய் எக்ஸ் ஒய் பிரிவு வந்தால் கூட மக்களுடைய கோபம் அதிகமாச்சுன்னா, மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சா எவனாலையும் தாங்க முடியாது. அதுக்கு விஜய் ஒன்றும் பெரிய இது கிடையாது. அப்படி தான் சிரஞ்சீவி போனார். அதே போல் தமிழ் இந்தி சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் கட்சி தொடங்கலாம்னு நினச்சிருக்கான். நினச்சவெல்லாம் இப்போ வந்து ரசிகர்களுடைய கோபத்துக்கு ஆளாயிடக்கூடாதுப்பா, ரொம்ப உக்கிரமாக இருக்காங்கன்னு சொல்லி கலந்து போயிருக்காங்க. ஆனால் விஜய் தன்னுடைய ரசிகர்களை நம்பி கமலை போலவே கட்சி ஆரம்பிக்கிறார். சினிமா மட்டுமே தன்னுடைய பின்புலம், ரசிகன் மட்டுமே தன்னுடைய நம்பிக்கை அப்படின்னு நம்பி கொள்கை கோட்பாடற்று வந்தால் அவர்கள் கீழே வீழ்த்தப்படுவார் என்பதற்கு kamal haasan ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா கமல் கடைசி வரைக்கும் கொள்கையை சொல்லவே இல்லை. கொள்கையை கேட்டதுக்கு நான் மாநாடு போட்டு கொள்கையை சொல்லுவேன்னாரு. மாநாட்டில் கேட்டதுக்கு நான் புத்தகமாக வெளியிடுவேன்னாரு. புத்தகமாக வெளியிடுங்கன்னா, ஆனால் கடைசி வரைக்கும் கொள்கையை சொல்லாமலே சைலண்ட் மோடில் இருக்கிறது கமலஹாசன் தான். நான் தோற்று போன அரசியல்வாதின்னு சொல்லி பல பேர் கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு அரசியல்வாதி மேடையில் சொல்வது என்பது அது எவ்வளோ பெரிய வேதனை தெரியுமில்ல. நான் தோத்து போயிட்டேன்னு சொல்றது. ஆனால் சீமான் ஒருபோதும் நான் தோத்து போயிட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் என்னோட இலக்கே வேற, நான் அடுத்த தலைமுறைக்கான அரசியலை பண்றேன். நான் வந்து 10 முறை வென்றவன் கிடையாது, 100 முறை தோற்றவன் தான். ஆனால் அந்த 100 முறை தோல்வியிலிருந்து பாடத்தை போயிருக்கேன். விதைத்து கொண்டே இருப்போம், முளைத்தால் மரம் இல்லை மண்ணுக்கு உரம் அப்படின்னு சொல்லி அடிச்சு போயிட்டே இருக்கார். அது வந்து ஒரு அதை எல்லாத்தையும் தன்னுடைய தோல்விகளை கூட அதை வந்து ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் தான் நான் சீமான் கொண்டு போவார். ஆனால் கமலஹாசன் நான் தோத்து போன அரசியல்வாதி மாட்டேன், 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா. இது வந்து எப்படின்னா, அவர் ஒரு பகுத்தறிவாதியாக இருக்கார் கமலஹாசன். 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நான் வந்து இருக்க வேண்டிய இடமேங்கிற இல்லைங்கிறாரு. நான் மட்டும் டாக்டராக படிச்சிருந்தா, நான் மட்டும் ஐபிஎஸ் தேர்வு எழுதியிருந்தா, நான் மட்டும் ஐஏஎஸ் எழுதியிருந்தா, அந்த டோல்பி படத்தில் பஸ்ஸை பிடிச்சா ஒரு ஜானி, பஸ்ஸை பிடிக்கல ஒரு ஜானி வரும், ஒரு கதை வரும். அது மாதிரி நான் மட்டும் +2ல் 1200க்கு 1176 மதிப்பெண் எடுத்திருந்தா, நான் மட்டும் காலேஜில் அந்த கோல்டு மெடல் வாங்கியிருந்தா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதான் வாங்கலைல்ல, அதான் கட்சி ஆரம்பிக்கலல்ல, 8 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிங்க, அது நடக்கலை. நடக்காத பற்றி பேசக்கூடாது. நான் மட்டும் சினிமாவில் இருந்திருந்தா, நான் மட்டும் முதலமைச்சர் ஆயிருந்தா, நான் மட்டும் எம்பியாக இருந்திருந்தா, ஒன்றும் இல்லை. அது அந்த நான் மட்டுங்கிறதே வேஸ்ட்டு. நான் மட்டும் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்கிறதுலாம் வேஸ்ட்டு. அது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. இப்போ என்ன, கமலுடைய கொள்கை தோற்று போன காரணம் கமலஹாசன் தனி மனிதன் கிடையாது. அந்த தனி மனிதனை எனக்கும் பிடிக்கும், கமலுக்கு நம்மளும் ரசிகர் தான். ஆனால் கமல் எந்த கொள்கையை எடுத்து வைக்கிறாரு, அது தேசிய அரசியலா, தமிழ் தேசிய அரசியலா, திராவிட அரசியலா, பொது உடைமை சித்தாந்தமா, எதுவுமே இல்லை. அவர் எல்லாத்துக்கும் இந்த சென்டரிசம்னு ஆரம்பிச்சாரு, அது எவனுக்கும் புரியலை. கமல் படத்தை அன்பே சிவம் புரியறதுக்கு 15 வருஷம் ஆன மாதிரி அவர் கொள்கை புரியறதுக்கு ஒரு 50 வருஷம் ஆகும். அதுக்குள்ள கமலுடைய மகளுக்கே பேத்தி பிறந்து ஒரு 3 தலைமுறை முடிஞ்சிடும். இன்னைக்கு நிலைமைக்கு நீ என்ன செய்ய போற அப்படின்னு ஒன்று இருக்கு. கமலுடைய கொள்கையை வந்து அவர் சொல்லலை, அது புரியலைங்கிற மாதிரி இங்கே கமலுக்காவது கொள்கையை சொன்ன கொள்கை புரியலை, இங்கே கொள்கையே இல்லை. கொள்கைன்னு கேட்டால் வாடா ஏரியாவுக்கு வாடாங்கிறாங்க. கொள்கைன்னு கேட்டால் டிவிகே ஃபார் டிஎன் அதாங்க இங்க கொள்கைன்றாங்க. டிவிகே ஃபார் டிஎன்னா இது கொள்கை இல்லைப்பா. அவங்க கெட் அவுட் ஸ்டாலின் போடுறாங்க, அவங்க கெட் அவுட் மோடின்னு போடுறாங்க, நாம் தமிழ்ச்சி கெட் அவுட் மோடி அண்ட் ஸ்டாலின் போடுது. நம்ம என்ன பண்ணுறது? போடுறா தளபதி தான் நமக்கு ஒரே அடையாளம். தளபதியை முன்னிறுத்தி டிவிகே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி அவர் விஜயோட படத்திலோட போஸ்டர் போட எடுத்து போடுறாங்க. ஜனநாயகன் ஜனநாயகன் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. சரி, டிவிகே ஃபார் டிஎன்னு போடுறிய, எது டிவிகே ஃபார் டிஎன்? விஜய் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி மொட்டை போடுறது டிவிகே ஃபார் டிஎன்னா? இல்லை விஜய் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி பறவை காடு தொங்கிட்டு போயிருக்கானே அது டிவிகே ஃபார் டிஎன்னா? இல்லை விஜய் ரசிகர்லாம் சேர்ந்து மாவட்ட செயலர் அறிவித்த உடனே 3 கிலோமீட்டருக்கு பட்டாசை கொளுத்தி டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்தாரு. அது டிவிகே பார்ட்டினா மக்கள் பிரச்சனையில் உன் நிலைப்பாடு என்ன? டிவிகே ஃபார் டிஎன்னு சொல்லி 3 லட்சம் ட்வீட்டுகளை போடக்கூடிய இந்த இளைஞர்களை வைத்துக்கொண்டு விஜயால் ட்விட்டு போட்டு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணலாம். ஆனால் அதை வச்சு அதிகாரத்தை பிடிக்க முடியுமா? ஆட்சிக்கு வர முடியுமா? இல்லை அதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஏதாவது சாதிக்க முடியுமானா, இன்னொன்று தமிழ்நாட்டில் கல அரசியலுக்கு வந்தாச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வருஷத்தை கொண்டாட ஆரம்பிச்சான். இன்னும் இந்த ஓராண்டில் தவெக சார்பாக ஒரு உருப்படியான போராட்டம் நடத்தப்படலை. நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த தமிழக வெற்றி கழகம் அளவுக்கு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில் அது பெரிய கட்சி கிடையாது. அண்ணன் சீமான் அவர்களும் விஜய் அவர்களுக்கு புகழ்பெற்ற நடிகரும் கிடையாது, இயக்குனரும் கிடையாது. அன்னைக்கு விஜய் சீமான் ஒரு போராளியாக தான் அறியப்பட்டார். ஆனால் ஒரு வருஷத்துல 2009 ஆரம்பிக்கப்பட்ட நாம் தமிழர் இயக்கம் 2010க்குள்ள இயக்கமா இருக்கும்போதே ஓராயிரம் போராட்டங்களை தமிழ்நாட்டில் முன்னெடுத்தது. 2010லேருந்து 2011 சீமானால 6 மாசம் சிறை. ஆனாலும் அன்னைக்கு மீனவர் படுகொலை, இனப்படுகொலை, அந்த காலகட்டத்தில் வந்து கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டங்கள், தமிழ்நாடு முழுக்க ஆற்று மணல் கனிம வள கொள்ளைக்கு எதிரான போராட்டங்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி களத்தில் வீரியமாக நின்றுச்சு. பெரிய அமைப்பு கிடையாது, ஊருக்கு 10 பேர் தான் இருப்பாங்க. அந்த 10 பேரை வைத்துக்கொண்டு கூட தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணிச்சு. அதே போல கட்சி வளர வளர போராட்டங்கள் மூலியமாக, கைதுகளின் மூலமாக, சிறைப்படுத்தல் மூலமாக நாம் தமிழர் கட்சி மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அறியப்பட்டுச்சு. கொள்கை விளக்க கூட்டங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக போட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். 1949க்கு பிறகு 1964 67 வரைக்கும் திமுக அதிகமான கொள்கை விளக்க கூட்டங்களை போட்டதாக சொல்லுவாங்க. அன்னைக்கு திமுக கிட்ட கொள்கை இருந்துச்சு, அதனால போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கொள்கை இல்லை, போடலை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு போடுற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா அவங்கள்ட்ட தான் கொள்கை இருக்கு. தவெக இது வரைக்கும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு போடலை, போடவும் முடியாது. நம்ம கண்ணு முன்னாடி கடைசியா சினிமாவிலிருந்து வந்து சட்டசபைக்கு போன, சினிமாவிலிருந்து வந்து எதிர்கட்சியான ஒரே ஒருத்தர் விஜயகாந்தா மட்டும்தான் இருப்பார். சத்தியமா அந்த வார்த்தையை எழுதிச்சுக்கோங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி சினிமா என்கிற அந்த பிரபலத்தை, ரசிகன் என்கிற அவனை வைத்து அரசியலுக்கு வந்து அதை வைத்து சாதித்தவராக விஜயகாந்தை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அதோட கடைசி. ஏன்னா விஜயகாந்த் அதுக்கு முன்னாடியே தன்னுடைய ரசிகர் மன்றங்கள் மூலமாக மக்களிடத்துல இறங்கினாரு. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் நட்பு மன்றத்துடைய இருக்கைகள் கிடக்கும், சேர் கிடக்கும். முன்னாடியெல்லாம் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் விஜயகாந்த் ரசிகர் நட்பு மன்றத்தினுடைய பொருட்கள் கிடக்கும், தையல் மிஷின் வாங்கி கொடுப்பாங்க. அப்படி நிறைய உதவிகளை மக்களுக்கு இந்த கைக்கு கொடுப்பது இந்த கைக்கு தெரியாது, தெரியக்கூடாதுங்கிறதுக்காக செஞ்சவர் விஜயகாந்த். அதனால மக்கள்கிட்ட இறங்கினாரு. மக்கள் அவரை வந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் வரைக்குமான வாக்களை செலுத்தி 8% ஓட்டை போட்டு அவரை வந்து மேலே ஏற்றுனாங்க. அதிகபட்சமாக ஒரு சினிமா நடிகன் அரசு கட்சி தொடங்கி 8% வாங்கினது விஜயகாந்தா மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் வேற யாரும் வரப்போறது இல்லை. விஜய் அந்த சாதனையை முறியடிக்க போறதும் இல்லை. சினிமாங்கிற அந்த ஒரே ஒரு பிரபலத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யலான்னு வர்ற எல்லாருக்கும் விஜயகாந்த் ஒரு பாடமா இருக்காரு, kamal haasan பெரும் பாடமா இருக்காரு. kamal haasan விஜய்க்கு ஒரு அரசியல் பாடத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. கமலஹாசனை பார்த்து விஜய் தெரிஞ்சுக்கல, பிரசாந்த் கிஷோர் வருவார், ஆதவ் அர்ஜுன் இருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு அப்படின்னா அவங்க ஹேஷ்டேக் போடலாம், ட்ரெண்ட் பண்ண வைப்பாங்க, நல்ல பேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுப்பாங்க, நல்ல டோப்பா விக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாங்களே ஒழிய ஆட்சி எப்படி நடத்துறதுன்னு சொல்லி தர மாட்டாங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.